பத்து வருஷத்துக்கு ஒன்றுமே ஆகாது. பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பத்து வருஷம் பத்து வருஷம் சொல்லி உண்மையிலே பத்து வருஷம் உழைக்குமா அண்ணாச்சி? ஏன்னா சிலர் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், அதுக்கு தான் கேட்கேன்.
உண்மை உண்மையிலேயே உழைக்கும், உழைக்குதுதா. அஞ்சு வருஷம் ஆகுதுதா, ஒன்றும் ஆகலை.
அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிட்டுன்னு இப்போ சாதாரண தார்பாய் கிழிஞ்சிருது, அவ்வளவுதான்.
சார் பை. ஆமாம், வேல்யூ இல்லை.
இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல போயிருது.
ஆ ஆமாம், இது இது இந்த மாதிரி வராது.
இதை கிழிங்க பாப்போம், முடியாது.
ஆமாம், கிழியாது.
ஓ, பிளாஸ்டிக்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஒரு கிலோ இரநூறுபா வரும்.
அப்போ அஞ்சு கிலோ வாங்கினா ஆயிரம் ரூபாய் தான்.
ஆயிரம்.
எப்படி தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணலாமா? எதுல போட்டு விடுவீங்க? ஓகே, மேட்டூர் சூப்பர் சரி தமிழ்நாடு ஃபுல்லா உண்டா?
தமிழ்நாடு ஃபுல்லாக உண்டு சார்.
எவ்வளவு திருநெல்வேலி ஒரு நூறு ரூபாய் வருங்களா?
நூற்றி இருபது ரூபா வரும்.
அவ்வளவுதான். இதோட அட்ரஸ் சொல்லுங்களேன்.
சேலம் மாவட்டம் மேச்சேரி.
எத்தனை வருஷமா நீங்க மாடு வளர்க்கீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷம் இருக்குங்க.
இல்ல கூலிங் ஷீட் போடலாம், ஆஸ்பெட்டாஸ் போடலாம், இதை ஏன் போட்டீங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் போடுறது எங்களுக்கு வசதி பத்தலை. வசதி பத்தாத காரணத்தினால தான் இந்த அட்டை போட்டோம்.
ஆஸ்பெட்டாஸ் அது போடணும்னா எவ்வளவு செலவாகும்?
அதெல்லாம் போடுறதுன்னா கொஞ்சம் அதிக செலவு ஆகுங்கிறதுனால தான் இதை போட்டிருக்கிறோம்.
அது போட்டால் எவ்வளோ ஆகும்? இது ஆக்சுவலா
ஒரு ஐம்பதாயிரம் பக்கம் ஆகுங்க. இது ஒரு நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே போடலான்னு எங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி நாங்கள் போட்டிருக்கிறோம்.
இது வந்து எவ்வளவு நீளம் எவ்வளவு அகலம் இந்த ஷெட்டு?
செட்டு வந்து இருபத்தி ரெண்டு அடி நீளம், பதினோரு அடி அகலம்.
இதுல வளர்க்கணும்னா எத்தனை மாடு வளர்க்கலாம்?
இதில் ஒரு நாலு மாடு வளர்க்கலாம்.
இதுல ஆடு வளர்த்தா எத்தனை ஆடு வளர்க்கலாம்?
ஐம்பது அறுபது ஆடு வளர்க்கலாங்க.
ஐம்பது வரைக்கும் வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்
ஏதாவது இதுக்கு கேரண்டி வாரண்டின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லிருக்கிறாங்க. பத்து வருஷம் கேரண்டி சொல்லிருக்கிறாங்க. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சு வருஷத்துல பாருங்க பாப்பா, ஏதாவது எப்படி டேமேஜ் ஏதாவது இருக்கா ரைட்டா?
இன்னும் ஏதோ ஒன்றும் ஆகலை.
இதுக்கு மேல வந்து சிலர் இந்த மயில் உட்காந்தா கோழி உட்காந்தா கிழிஞ்சிருங்க, அது எப்படி உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்திருக்கா?
அதெல்லாம் இன்னும் இது வரல.
ஆனா இந்த ஷீட்டை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? எங்க வாங்குனீங்க?
தெரிஞ்சவங்க போட்டிருந்தாங்க, எங்களுக்கு ஃப்ரெண்டுங்க போட்டிருந்தாங்க. அதை வச்சு ப அவியல் விசாரித்தோம். மேச்சேரியில் எஸ்ஆர்பிஎல் வாங்கி நாங்கள் போட்டிருக்கிறோங்க.
புதிய பண்ணையாளர்களுக்கு இந்த ஷீட்டு பயன்படுமா எப்படி என்ன?
இது அதிக செலவில்லாத காரணத்தினால தான் இதை போடலாம்.
இல்ல ஆரம்ப பண்ணையாளர்கள்னு வச்சுக்கோங்களேன், புதுசா போல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லி இப்ப ஷெட்ல போய் முடக்கிறதை விட
ஆரம்ப பண்ணையாரில் போடலாங்க. அதெல்லாம் வேண்டாங்க. அதெல்லாம் வந்து ரெண்டு லட்சம் அதெல்லாம் செலவு பண்ணுறத விட இதை போடுறதே பெட்ரு.
கூடுதல் பணம் வச்சிருந்தா கூட நாலு மாட்டை வாங்கி விடலாம், இல்லாட்ட கொஞ்சம் ஆட்டை வாங்கி விடலாம்.
மா மாடு வாங்கி விடலாம், ஆடு வாங்கி விடலாம், கோழி வளர்த்தலாம்.
ஷெட்டில் போட்டு தேவையில்லாம.
வளர்ப்பு குட்டிங்க வந்து பண்ணையாக வளர்த்தலாம். மாடு வந்து பத்து மாடு கூட வளர்த்தலாம்.
இது எப்படி கூலிங் இருக்குதா? எப்படி இந்த ஷீட்டு போடுறதுனால வெக்க அடிக்குதா? எப்படி இவ்வளவு வெயில் அடிக்குது வெளியே?
நாங்கள் நாங்கள் வந்து இது போட்டிருக்கிறோங்க, ஓலை போட்டு மேய்ஞ்சிருக்கோம். அதுக்கு மேலே போட்டிருக்கிறோம். நீங்கள் வேணா வந்து உள்ளே கூட வந்து பாருங்கள். நல்லா ஃபுல்லாக கூலிங் இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ, உள்ள கூலிங்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
வந்து உள்ளே கூட ஜம்முன்னு இருக்கு. வந்து உள்ளே கூட வந்து பாருங்கள்.
ஆமா, வெக்கலாம் அவ்வளோ தெரியலையேண்ணே.
தெரியல.
இதுல கொஞ்சம் ஓலை போட்டிருக்காங்க.
ஆமாங்க,
ஓலை போடாட்டியுமே நல்ல கூலிங் உண்டானா?
கூலிங் உண்டு, கூலிங் உண்டு.
ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லா வெயில் தான்,
ஆ, வெயில் இருந்தாலும் கூலிங் நல்லா இருக்கு, கூலிங் நல்லா இருக்கு.
கூலிங் நல்லா இருக்கும், அதை பற்றி பயப்பட வேண்டாம்.
ஆ, பயப்படுற அளவுக்கு நம்மளுக்கு ஒன்றும் இல்லை.
ம், உள்ள கோழிகள்லாம் நிறைய இருக்குல்ல, அந்த கோழி மேலே ஏறி நின்னா ஷீட் ஷீட் எதுவும் டேமேஜ் ஆகுதா என்ன அது?
அதெல்லாம் எது ஆ ஆகலை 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 அதெல்லாம் ஆகாது.
எத்தனை வருஷம் கேரண்டி சொல்லியிருக்காங்க?
பத்து வருஷம் கேரண்டி சொல்லிக்கிறாங்க. அஞ்சு வருஷம் ஆயிருக்குது. இது வரலாம் அஞ்சு வருஷமா எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஓகே, அஞ்சு வருஷம்னாலே பரவாயில்லையா? போட்ட முதலீடு எடுத்துடலாம். உள்ள இருந்து ஏதாவது ஆடு மாடு வளர்த்துனா இதை லைட்டா பிச்சு பாருங்க பாப்போம், எப்படி அது எப்படி ஏதாவது தெரியுதா?
எடுத்துடலாம், எடுத்த எடுத்துடலாம். அது எதுவுமே இதா அப்படியே இருக்கு, கெட்டியாக இருக்கு, நல்லா ஒன்றும் தப்பு இல்லை.
அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படியே இருக்குதுண்ணே. ம், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குண்ணே.
மடக்கு மண்ணை மடக்கினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனா இந்த பிளாஸ்டிக் வந்து எதுல செஞ்சது? ஆக்சுவலா பிளாஸ்டிக் எது இதுன்னு சொல்றாங்களா, எதுல செஞ்சது?
இது பார்த்தீங்கன்னா பிவிசியோட மெட்டீரியல் தான். பிவிசி பைப் எப்படி வெயிலில் கிடந்தா மக்காமல் இருக்குதோ அதே சேமு தான் இதுவும். வெயிலுக்கு மக்காது. உங்களுக்கு பத்து வருஷம் கேரண்டி அப்படியே இருக்கும்.
மக்காதா?
மக்
காட்டுங்க பாருங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
பாருங்க சார், அஞ்சு வருஷம் ஆயிருக்குது.
அஞ்சு வருஷம் ஆயிட்டு இருந்தாங்கண்ணே.
அதான் நல்லா இருக்கு.
ஓகே
மண்ணு தான் ஏறி இருக்கு ஒழிய டேமேஜ் எதுவும் ஆகலை. நல்லா இருக்கும்.
ஓகே, மக்காது.
ம் மக்காது, சீக்கிரம் மக்காது. ஃபுல்லாக நீ வெயிலே இருந்தாலும் அது அப்படி தான் நல்லாயிருக்கும்.
இது எப்படின்னா டேமேஜ் ஆகும்?
ஆகுனா பத்து வருஷத்துக்கு மேலே தான் அது மக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடையில இல்லை.
கம்பெனிலே பத்து வருஷம் கொடுக்காங்களா?
ஆமாங்க.
ஆனா தென்னை மரத்துக்குள்ள இந்த ஷெட்டை போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல இருந்து தென்னை ஓலை விழும், தேங்காய் விழும், கிளிக்கு வாய்ப்பு இருக்கா?
சரிங்க சார். அதெல்லாம் கிளியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இது thickness zero point four thickness. தேங்காய் விழுந்தாலோ இந்த மட்டை விழுந்தாலோ அதெல்லாம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கம்பி கத்தியால் குத்துனா மட்டும்தான் அது டேமேஜ் ஆகும் ஒழிய மற்றபடி எந்த ஒரு இதுலேயும் அது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பத்து வருஷம் வாங்கிட்டு போறாங்க, அதுக்கு இடையில ஏதாவது மக்கிட்டு அப்படின்னா நீங்க மாத்தி கொடுக்கலாமா? அப்படி எதுவும் உண்டா?
அப்படி மக்கிச்சு அப்படின்னா ரிட்டன் நாங்கள் வந்து மறுபடியும் சீட்டு அவங்களுக்கு தருவோம்.
புது சீட்டு கொடுப்பீங்க.
ஆமாம், புது சீட்டு தருவோம். அஞ்சு வருஷமாக இது வரைக்கும் டேமேஜ் இந்த மாதிரி மக்கிருச்சு அந்த மாதிரி இன்னும் இது வரைக்கும் யாரும் வரல. ஆனால் வந்து நல்லா இருக்குன்னு தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வெயில் மழை ஒன்றுமே செய்யாது. நல்லா கூலிங்காக இருக்கும். வெயிலுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். கீழே இருபது பர்சன்டேஜ் கூட வெப்பம் இறங்காது.
மழை பெஞ்சு அதுல டப்ப டப்ப சவுண்ட் வருதுல, அந்த சவுண்ட் ஏதாவது வருமா?
தகர சீட்டு மாதிரி டப்பு டப்புன்னு வராது. இந்த கீத்து கொட்டாய் எது எப்படி இருக்குமோ அதே சேம் அப்படிதான் இருக்கும்.
அந்த சவுண்டு தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
சப்போஸ் தீ பிடிக்குது ஒரு கொட்டைக்குள்ள, தீ பிடிக்க வாய்ப்பு இருக்கா? எப்படி?
தீ பிடிக்கிறதுக்கு வாய்ப்புலாம் இல்லை சார். சார் இது பிவிசி பைப்பு சார். பிவிசி எப்படி தீ பிடிக்காம இருக்குமோ அதே சேமு தான் இதுவும் தீ பிடிக்காது.
இது தார்பாயோட சிறந்ததா?
தார்
நிறைய பேர் இப்ப தார்பாயா வாங்கி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு வைக்கோலுக்கு போறதுனா தார்பாய் வாங்கி போடுதாங்க, ஒரு சோளத்தட்டுக்கு தார்பாய் வாங்கி வாங்கி போடுதாங்க, இப்படி இதுக்கும் தார்பாயா வாங்கி போடுதாங்க. எங்க ஏரியா திருநெல்வேலி பாகத்துலலாம் ஏதாவது கேரண்டி உண்டா?
தார் பைப் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள மக்கிரும். அது மெட்டீரியல் அது மெட்டீரியல் வேறு, இது மெட்டீரியல் வேறு. ஜீரோ பாயிண்ட் ஃபோர் திக்னஸ். இது வந்து உங்களுக்கு அதிக நாள் அதிக நாள் உழைக்கும்.
திக்னஸ்ல
பத்து வருஷம் வரும்.
ம் தார்பாயின்னு எத்தனை வருஷம் வரும்னு சொல்றீங்க?
தார் பை கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நாங்களே போட்டிருக்கிறோம், ஒரு வருஷம் தான் வருது.
திக்னஸ் எப்படி இருக்கு லைட்டா காட்டுங்க பாப்பா, ஏதாவது காமிக்க முடியுமா? இதில் பார்க்க முடியுமா? திக்னஸ்
திக்னஸ் பார்த்தீங்கன்னா
சாதாரணமாக கையால கிழிக்க முடியுமா?
கையில் கிழிக்க முடியாது.
முடியாது, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே.
அஞ்சு வருஷம் ஆகுது.
ம் அஞ்சு வருஷம் முடிஞ்சு இப்படி இருக்குன்னா.
பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, புது சீட் மாதிரியே இருக்குது.
ஆனால் இந்த பேனல் ஷீட்டு யாருக்கெல்லாம் பயன்படும், யாரெல்லாம் இதை வாங்கிட்டு போகலாம்?
சின்னதாக கோழி பண்ணை, கோழி பண்ணை செட்டு, ஆட்டு செட்டு, மாட்டு செட்டு இந்த மாதிரி செட்டு வைக்கப்புல் இருக்குங்களா, ஆ அதுக்கு மேலே போட்டு நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆ வைக்கோல் அண்ணா இருக்கா?
அது தார்பாய் போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் மக்கிரும். இது மக்காது. நீங்கள் அப்படியே ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் ரோல் பண்ணி அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து காசு சேஃப்டிக்கு தான். தார்பாய் வாங்குற ரேட்டே தான் இந்த சீட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா நாலு அடி அகலத்தில் நீளமாக வரும். தார்பாய் ஒரே பாயாக தருவாங்க, அவ்வளோதான் அதில் வித்தியாசம் இல்லையே. இது உழைக்கும், திக்னஸாக நல்லாயிருக்கும். இப்போ நார்மலாக ஒரு தற்காலிக செட்டு அமைக்கலாம், நல்லாயிருக்கும், கூலிங்காக இருக்கும். சுற்றியும் இதே மாதிரி வச்சு
ம். இப்போ ஒரு பண்ணைக்கு ஒரு குடும்பத்தை கொண்டு வேலைக்கு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு மாதிரி கட்டடம் இல்லாம இப்படி ஈஸியா சிம்பிளா கட்டணும்னா சீப் அண்ட் பெஸ்டா கட்டணும்னு ஆசைப்படுறாங்க.
அவங்களுக்கு இதே சேமு தான். இப்படியே வச்சு நீங்கள் ரோ சீட் அடிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புதுசாக புது வீடு எப்படி இருக்குமோ.
ஓ, இதே மாதிரி வீடு மாதிரி கூட அமைச்சிக்கலாம்னா சைட்ல லைட்டா அந்த பண்ணையில உட்கார வேலைக்காரங்களுக்கு செலவு இல்லாம வீடு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா பண்ணிடலாம்.
ஆமாம் சரி, ஆமாம் ஆமாம். இப்போ ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணுற இடத்துல நீ பதினஞ்சாயிரரூவா செலவு பண்ணினா இதே மாதிரி செட்டு போட்டுக்கலாம், அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். பத்து வருஷத்துக்கு ஒன்றுமே ஆகாது. பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பத்து வருஷம் பத்து வருஷம் சொல்லி உண்மையிலே பத்து வருஷம் உழைக்குமா அண்ணாச்சி? ஏன்னா சிலர் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், அதுக்கு தான் கேட்கேன்.
உண்மை உண்மையிலேயே உழைக்கும், உழைக்குதுதா. அஞ்சு வருஷம் ஆகுதுதா, ஒன்றும் ஆகலை.
அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிட்டுன்னா
அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சீட்டு தான் புதுசு மாதிரியே தான் இருக்குதுதா.
இது இங்க இருந்து ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போறான்னு வச்சுக்கோங்களேன். இது யாரை வச்சு போட முடியும் போடுறது?
இது சும்மா நார்மலாக இந்த கீத்து மேயறவங்க இந்த தகர சீட்டு அடிக்கிறாங்கல்ல, அவங்களே அது செட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை.
இது என்னத்தை போட்டு போல்ட்டு போட்டு நறுக்க முறுக்குன மாதிரி இருக்காது. எப்படி எதுல முறுக்கியிருக்காங்க? கீழே என்ன கொடுத்துருக்காங்க?
இது போல்ட் வச்சு டைட் பண்ணலாம், ஆணி வச்சும் டைட் பண்ணலாம். ஆணி வச்சு அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். நீங்கள் ஆங்கிள் கொடுத்தீங்கன்னா போல்ட் வச்சுக்கலாம்.
ஆணி அடிச்சு அதை ஓட்டையிலோடி மழை தண்ணி ஏதாவது ஒழுவ வாய்ப்பு இருக்கலாம்.
அதெல்லாம் ஒழுகாதுங்க சார்.
அதோட ஸ்க்ரூ எப்படின்னா பெட்ருன்னா
அடியில் ரீப்பர் வச்சு மேலே ஸ்க்ரூ பண்ணியிருக்குது.
எவ்வளவு இடைவெளி விடணும், எப்படிங்கணும் அதை,
இது ஒரு அடிக்கு ஒரு அடி நீங்கள் ஸ்க்ரூ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதுக்கு இதுக்கு எவ்வளவு தூரம், இந்த இதுக்கும் இதுக்கும் எவ்வளவு தூரத்துல வந்து இது பண்ண முடியும் ஃபினிஷிங்ல?
இது இவங்க வந்து அரை அடி விட்டுருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.
அரை அடி வேண்டாம்.
அரை அடி தேவையில்ல. கீழே வச்சிங்கன்னா இந்த இது தூக்காமல் இருக்கும். இது கொஞ்சம் கீழே இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும்.
எவ்வளவு காற்று அடிச்சாலும் தூக்காது.
காற்றுக்கெல்லாம் தூக்காது. இப்போ அடிக்காத காற்று அவ்வளோ விட்டுருக்குறாங்க. இதுலேயே அது ஒன்றும் ஆகலை, டேமேஜும் ஆகலை, அதை காற்று தூக்கியும் ஒன்றும் ஆகலை. தார்பாயோட இது நல்லா இருக்கும் சார். நிறையா பேர் வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது தார்பாய் யூஸ் பண்ணுறவங்களே அது ஒரு வருஷத்தில் மக்கிறதே இது வேணும் அப்படிங்கிற மாதிரி வைக்கப்புல்லுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. சும்மா இது ஜாயிண்ட் அப்படி இது பார்த்தீங்கன்னா நாலு அடி லென்த்து வரும், அகலம் லா நாலு அடி வரும். லென்த்து பார்த்தீங்கன்னா இருபது அடி முப்பது அடி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய வாங்கிட்டு போய் வைக்க போகிற தற்காலிக செட்டு பண்ணை இப்போ அப்படி கீற்று போட்டிருக்கிறாங்க இல்லையா, கீற்று அதிகமாக டேமேஜ் ஆயிடுது ஒழுகுது அப்படின்ட்டு இந்த மாதிரியும் பண்ணிக்கிறாங்க. நல்லாயிருக்கும், வீட்டுக்கும் பண்ணிக்கலாம், நீட்டாக இருக்கும்.
வீட்டு யூஸுக்கும் பண்ணிக்கலாம். இது எப்படி ஜாயின் பண்றது? நாலு அடி நாலு அடியா வர பட்சத்தில் ஜாயின் பண்றது எப்படி பண்ணுவாங்க?
ஜாயிண்ட்டுனா இந்த மாதிரி தான் சார்.
இதை பார்த்தீங்கன்னா அதை ஒன்று மேலே ஒன்று இவங்க ரொம்ப உள்ளே தள்ளி வச்சுருக்குறாங்க. உழவு தேவையில்லை.
இவ்வளோ கேப் விட வேண்டாம்.
ஆஹா, சும்மா இந்த சீட்டுக்கும் இதுக்கும் இந்த உழவு இருந்தால் போதும். இதெல்லாம் நீ ஸ்க்ரூ பண்ணினா போதும், அவ்வளோதான்.
கால் அடி போதும்னா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு போதும்னா
இவங்க அதி ஆ ஆமாம் ஆமாம் இவங்க அதிகமாக பண்ணியிருக்குது. இருந்தாலும் இதை இங்கே வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது உள் சீட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது,
அவ்வளோ தூரம் விட வேண்டாம்.
இங்கே இருக்குது உள் சீட்டு, இங்கே இருக்குது. அவ்வளோ தூரம் தேவையில்லை, உழவு இருந்தால் போதும். இதெல்லாம் இங்கே ஸ்க்ரூ பண்ணோம்னாவே போதும், நல்லாயிருக்கும்.
ம் ஒரு ரோல்னா எவ்வளோ நீளம் இருக்கும், எவ்வளோ அகலம் இருக்கும்?
அது ஒரு கிலோவுக்கு தகுந்த மாதிரி லென்த்து வந்துடும். இப்போ அஞ்சு கிலோ இருக்குதுன்னா நாலு அடி சீட்டில் முப்பது அடி நீளம் வரும்.
முப்பத்தெட்டு நீளம், நாலு அடி அகலம், அஞ்சு கிலோ இருக்கும்.
அகலம். ஆ ஆமாம்,
ஒரு கிலோ எவ்வளவு சார் இப்போ
ஒரு கிலோ இரநூறுபா வருது.
இன்னைக்குள்ள மார்க்கெட் விலை?
இன்னைக்கு
அப்போ நான் இப்போ அஞ்சு கிலோ வாங்கினா ஆயிரம் ரூபாய் தான்.
ஆயிரம் ரூபாய் தான் ஆகுது.
எப்படி தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணலாமா? எதில் போட்டு விடுவீங்க?
எம்எஸ்எஸ்எல் போட்டு விட்றோம், Mettur super service.
Okay, Mettur super service Tamil Nadu ஃபுல்லாக உண்டா?
தமிழ்நாடு ஃபுல்லாக உண்டு சார்.
எவ்வளோ எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவீங்க போட்டு விடுவீங்க? இங்கேருந்து திருநெல்வேலி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ செலவு ஆகும் சார்ஜ்?
அது மினிமம் வந்து இருபது கிலோவுக்கு மேலே வாங்கினா நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவோம்.
ஒரு அஞ்சு கிலோ போட்டு விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பிளுக்கு முதல்ல யாராவது பார்க்கணும்னு ஆசைப்படுதாங்க.
அது அவங்க அஞ்சு கிலோ கேட்குறாங்க அப்படின்னா அது சர்வீஸ் அவங்களுக்கு தான் இருக்கும்.
ஓ சரி சார், அவங்க தானே எவ்வளோ வரும் இங்கேருந்து திருநெல்வேலி?
என்ன நூற்றி இருபது ரூபா வரும், அவ்வளோ, வேறு ஒன்றும் கிடையாது.
ஒரு நூறுரூபா வருங்களா? அவ்வளவுதான் எக்ஸ்ட்ரா, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ தைரியமாக வாங்கலாம். ஆனால் என்னோட வைக்கப்போருக்கு நான் இதை வாங்கிட்டு போகிறேன்.
சரி,
அகலம் நாலு அடி தான் இருக்குங்க.
ஆமாங்க.
வைக்கப்போர் அதோட அகலம் வந்து இருபது அடி இருக்குது. அதை எப்படி ஒன்னோட ஒவ்வொரு ஷீட்டை இன்னொன்று ஜாயின் பண்ணுறது, ஜாயின் பண்ணி எப்படி இது பண்ணுறது,
பார்த்தீங்கன்னா பிவிஸ் பைப் ஓட்டுறோம் இல்லையா, செர்லாக்கு, அது வந்து போட்டு நீங்கள் ஒட்டினீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும்.
ஆ எப்படி ஒட்டலாம்,
இது மேலே ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்படி வச்சு ஒட்டிட்டிங்கன்னா ஒட்டிக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து பில்லு மேலே போட்டுக்கலாம்.
எவ்வளோ நாளும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி
எவ்வளோனாலும் நீங்கள் ஜாயின் போட்டு ஒட்டி நீங்கள் அப்படியே லென்த்தாக போட்டு விட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும்.
இதில் எவ்வளோ அகலத்தில் ஒட்டணும் அண்ணாஜி? ஒட்டும் போச்சுல
இது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மூணு இன்ச்சு அகலத்தில் நீ வச்சு இன்னொரு சீட்டை எடுத்து வச்சு இப்படி ஒட்டுறீங்க. ஆனால் ஒட்டி ஒட்டக்குள்ள ரொம்ப சேஃபாக ஒட்டணும். கொஞ்சம் தள்ளி வச்சு ஒட்டுனீங்கன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ண முடியாது. இவ்வளோ ஆமாம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடும்.
அதுவும் பத்து வருஷத்துக்கு அது ஒன்றும் மெல்ட் ஆகிறது கிடையாது, நல்லா இருக்குது.
ஓ அப்படி ஒட்டி இது பண்ணிக்கலாம்னா.
ஆமாம்,
ஓ கடலை குளம் வச்சிருக்குது, வைக்கப்போர் வச்சிருக்குது, சோளத்தட்டு வச்சிருக்குது,
எல்லா ஆமாம், சோளத்தட்டு தென்னந்தட்டு ஆ நல்லாயிருக்கும்.
அதுக்கு மேல எல்லாம் போட்டுக்கலாம். அப்படின்னா காஞ்ச தீவனங்களை தண்ணியில நனையாது, மழையில நனையாது.
மழையில் நனையாது. பார்த்தீங்கன்னா அது பில்லு க்ளோஸ் ஆன பின்னாடி நீ மறுபடியும் எடுத்து ரோல் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் சாதாரணமாக ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படிங்கிறதுக்குள்ள உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு அதே சீட்டு யூஸ் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் வந்து தார்பாய் வந்து இப்போ மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் நல்லா மீறி மீறி போனால் ஒன்றரை வருஷம் வரும்.
சரி அண்ணாச்சி, இதுக்கு கீழே ஒரு பிளாஸ்டிக் கிடக்கல, அதை காட்டுங்க பாப்போம். இது எவ்வளோ நாளைக்கு வரும்?
இது சார் பார்த்தீங்கன்னா தார்பாய் தான். அதான்
ஓ, சாதாரண தார்பாய் கிழிஞ்சிருது,
தார்பை. ஆமாம், சீக்கிரம் அது வந்து அதனுடைய வேல்யூ இல்லை.
அவ்வளவுதான். இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல போயிருது.
ஆ ஆமாம், இது இது இந்த மாதிரி வராது.
இதை கிழிங்க பாப்போம், முடியாது.
ஆமாம், இது கிளியாது.
ஓ, பிளாஸ்டிக்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி ஒட்டி நீங்கள் அப்படியே நெட் நெட்டாக நீங்கள் போட்டுக்கலாம். இருபது அடி நீளம்னாலும் பிவிசி மெட்டீரியல் மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ஓ, பிவிசி பைப்பு எப்படி உழைக்குமோ அதே மாதிரி கண்டிப்பா உழைக்கும்.
அதே சேம் தான், அதே மாதிரி நல்லா உழைக்கும், கட்டு ஆகாது. மடிச்சிக்கினாலும் கட் ஆகாது.